ப்ரோ அப்படின்னு சொல்லுவாங்க.
இல்லை, என்கிட்ட வந்து கம்மியாக தான் அமௌண்ட் இருக்குது, நான் ரிஸ்க் எடுக்க விரும்பலை, லாங் டைம் நான் ஹோல்ட் பண்ணுறேன்னா கிரிப்டோ போயிடலாம்.
ம்.
இல்லை எனக்கு வந்து நிறைய சம்பாதிக்கணும், எனக்கு பேராசை அதிகமாக இருக்குது, நான் ஒரு நாளைக்கு லட்சக்கணக்கில் சம்பாதிக்கணும்னா trading போகலாம். ஆனால் நிறைய சம்பாதிக்க முடியும்.
கால் சென்டர் போட்டு ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாங்க. உங்ககிட்ட இருந்து பணத்தை எப்படி கொடுங்க, எல்லாத்துக்குமே ரெண்டலுக்கு ஒரு ஆப்ஷன் வந்துருச்சு.
அதுவும் இந்தியன் நம்பரில் இல்லை, ஃபேக்காக ஒரு நம்பரை வச்சு ஃபாரின்லேருந்து பேசுகிறேன்.
உங்களோட பேங்க் அக்கௌண்ட் ஜீரோ உரியிற வரைக்கும் ஃபுல்லா உருவாங்க.
ஓ! ஃபுல்லா உருவிடுவாங்க.
பல ஆயிரம் சைபர் கம்ப்ளைண்ட் கேசஸ் வந்துட்டு இருக்கு.
டெலிகிராமில் யாரோ தெரியாதவங்களுக்கு தான் மெசேஜ் பண்ணாதீங்க.
ஓ! நீங்க சேஃபர் சைடா கேஒய்சி வச்சு பண்ணி வாங்குறீங்க.
பண்றது கிடையாது. ஆமா, கேஒசி வாங்கிக்கிறது பெட்டர்.
சரி, தெரிஞ்சவங்களா இருக்கட்டும், ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும், நீ ட்ரேட் பண்ணுறியா, அப்போ ஸ்கேம் பண்ணுறியா அப்படின்னு கேட்குறாங்க. அந்த மாதிரிலாம் ஆகுது. இந்த மாதிரி இந்த மத்தியில் இனிமேல் வரக்கூடாதுன்னா.
அதான் திடீர்னு பார்த்தா நான் வீடு வாங்கிட்டேன், நான் கார் வாங்கிட்டேன்னு ஒரு லக்ஸரி கார் எடுத்துட்டு வந்து நிறுத்திருப்பாங்க.
ஆமாம், அதெல்லாம் நிறைய பேர் மக்கள் என்ன நினைப்பாங்க, ஐயோ trading லாம் சம்பாதிச்சிருக்காரு.
ஓ! உண்மையா ட்ரேட் பண்ணி சம்பாரிச்சார் போல.
ஆனால் trading லாம் அப்படி சம்பாதிக்க முடியாது.
அதே மாதிரி 5 மாசத்துல சக்சஸ் ஆகி ஒரு நாள்ல விட்டவங்க இருக்காங்க trading ல.
இப்போ பொதுவாக எடுத்துக்கிட்டிங்கன்னா, நானே ஒரு trading பண்ணணும்னு ஆசைப்பட்றேன். என்கிட்ட ஒரு 10 lakhs இருக்குது. நான் எப்படி போய் இன்வெஸ்ட் பண்ணணும்? என்ன மாதிரி கம்பெனியை நோக்கி போகணும்?
உங்களுக்கு ஒரு சுத்தமாக நாலேஜே இல்லை, ப்ளஸ் வந்து நான் ஒர்க் போகிறேன், இல்லை எனக்கு கமிட்மெண்ட்டு, அதான் கமிட்மெண்ட் அதிகமாக, அதாவது கமிட்மெண்ட் மீன்ஸ் ஒர்க் அதிகமாக இருக்குது, நான் அங்கே போயிட்டு வருவேன், சாட்டர்டேனால பார்க்க முடியாதுன்னா, இந்த மாதிரி நான் சொன்னேன் பார்த்தீங்களா ஆல்ரெடி ரோபோட்டிக்கில் நான் சொன்ன மாதிரி அந்த ரோபோட்டிக்கில் இன்வெஸ்ட் பண்ணலாம்.
இல்லை, எனக்கு சுத்தமாக நாலேஜ் கிடையாது.
ஓகேவா? நான் எந்த ஒரு சார்ஜும் வாங்க போகிறதில்ல. ஆல்ரெடி சொன்ன மாதிரி நீங்கள் அதில் இன்வெஸ்ட் பண்ண போகிறீங்க, ரூல்ஸ் சொல்ல போகிறேன் என்னென்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. மந்த்லி ஒரு 10லேருந்து 8% ரிட்டர்ன்ஸ் வரப்போகுது அதுலேருந்து. இப்போது சப்போஸ் நிறைய பேருக்கு கொஸ்டின் என்னன்னா, ப்ரோ இன்வெஸ்ட் பண்ணுறேன் இதில் இல்லை லாஸ் வருமா அப்படின்னு கேட்பாங்க. அதான் முதல் கொஸ்டின். லாஸ் வரும் தான். இது வந்து வந்து பார்த்தீங்கன்னா மந்த்லி ஒரு மந்த் வந்து மந்த்லி மந்த்லி 8லேருந்து 5% அப்படி வந்துட்டு இருக்கும். ஷுவராக சொல்ல முடியாது வந்து மந்த்லி வந்து ஒரு 5 10 தான் வரும் அப்படின்னு சொல்லிட்டு. சில வாட்டி மார்க்கெட் வந்து டவுனாக இருக்கும்போது 5% வரலாம், 6% வரலாம். சப்போஸ் மார்க்கெட் ரொம்ப வால்டைல் அதிகமாகிடுச்சுன்னா லாஸ்ட்லேயும் போக வாய்ப்பு இருக்குது. போனால் இல்லை வந்து ப்ரொடெக்ஷன் சொல்லிட்டு ஒரு இ இருக்குது. அது வந்து பாட் லாஸ் வர்றதுக்கு முன்னாடியே ஸ்டாப் ஆகிடும்.
அது ஸ்டாப் பண்ணிடும்.
ஸ்டாப் பண்ண லாஸ்ட்டில் தான் ஸ்டார்ட் பண்ணும்.
ஈக்விட்டி ப்ரொடெக்ஷன் லைக்
ம்.
அதாவது ஒரு 10% லாஸ் ஸ்டாப் ஆகிடும் ஃபுல்லாக. ஓகேங்களா? அதனால் இது ஒரு சேஃப் தான். அதனால் வந்து நம்ம ட்ரேட் பண்ணலாம். மேனுவலாக ட்ரேட் பண்ணாலும் லாஸ் தான் வரும். இதில் பண்ணி நீங்கள் பண்ணிங்கன்னா ஓரளவுக்கு ப்ராஃபிட்டில் நீங்கள் இருக்கலாம், அவ்வளோதான்.
இப்போ ஒரு சாமானிய மனிதன் trading பண்ணணும்னு ஆசைப்படுறாரு. எவ்வளோ பணம் கொண்டு வரணும் முத முதல்ல ட்ரேட் பண்ண வர்றாரு?
அவனோட கமிட்மெண்ட் பொறுத்து இருக்குது ப்ரோ.
ம்.
அதாவது அவன் எவ்வளோ லக்ஸரியாக இருக்கானோ அதுக்கு ஏற்ற மாதிரி.
சார், லக்ஸரியை பற்றி விட்டுருங்க. ஒரு பேசிக்காக ஒரு எக்கனாமிக்கலான ஒரு குடும்பத்தை சார்ந்தவர்னா எவ்வளோ கொண்டு வந்தால் ட்ரேட்?
மினிமம் வந்து ஒரு 10,000 இருக்கணும்.
ஆ.
மினிமம் ஒரு 10,000னா மாதம் ஒரு 10% ஒரு 1000 ரூபா கிடைக்கும்.
ஒரு $100 நம்ம இதில் சொல்லணும்
ம்.
1000 ரூபா கிடைக்கும்.
$100.
அவனுக்கே வந்து அந்த க்ரோத்து மேலே நம்பிக்கை வந்துடும். நிறைய போட ஆரம்பிச்சிடும். நிறைய ப்ராஃபிட் பார்த்தான்னா அது அவனுக்கு எப்படி யூஸ் பண்ண எப்படி எப்படி தெரிஞ்சிச்சுன்னா டெக்னிக்கலாக அவன் இன்னும் போட ஆரம்பிச்சிருவான். நிறைய அவனுக்கு ஸ்ட்ராட்டஜிலாம் தெரிஞ்சிச்சுன்னா நல்லா சம்பாதிப்பான்.
இப்போ நீங்கள் கொஞ்சம் ரொம்ப நாளாகவே இந்த ரோபோட்டிக், நீங்கள் சொன்ன மாதிரி 2 வருஷமாக இந்த ரோபோட்டிக் விஷயத்தை பற்றி தான் சொல்லிட்டு இருக்கீங்க. அன்றைக்கி ஏற்றுக்கல, இன்றைக்கி எல்லாரும் ஏற்றுக்கிட்டாங்க.
இந்த ரோபோட்டிக் விஷயத்தை நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க, அப்சர்வ் பண்ணுறீங்க. நான் ஒரு 20,000 இந்த மாதம் நான் இன்வெஸ்ட் பண்ணுறேன்னா எனக்கு என்ன ப்ராஃபிட் கிடைக்கும் இந்த எண்ட் ஆஃப் the month?
20,000 invest பண்ணிங்கன்னா, அதான் சொன்னேன்ல 10% ஒரு 10K இருக்குன்னா அதில் ஒரு 1000 ரூவா வரும் மாதத்துக்கு. 20K இருக்குன்னா 2000 வரும்.
2,000 ரூபாய் வரும்.
அதேமாதிரி 1 லட்சம் இருக்குன்னா 10,000, 10 லட்சம் இருந்ததுன்னா 1 லட்ச ரூபா, 1 கோடி இருந்ததுன்னா மாதம் ஒரு 10 லட்ச ரூபா, அந்த மாதிரி ரேஞ்சில் வரும். அந்த 10%க்குள்ளே வரும். அவ்வளோதான். இப்படி தான் வந்துட்டு.
ஓ, இது
ஃபிக்ஸ்டுங்கிறது கிடையாது. மார்க்கெட் ஃப்ளக்சுவேஷன் தகுந்த மாதிரி இதாகிட்டு தான் இருக்கும்.
ஃப்ளக்சுவேஷனை பொறுத்து தான்.
அதே மாதிரி என்ன கேட்டால் எல்லா ஃபண்டையும் கொண்டு போய் நீங்கள் ஆட்டோமேஷன்லேயும் பண்ணக்கூடாது. நீங்கள் ட்ரேடிங்குள்ளே ஒரு பிஸ்னஸ் வரீங்கன்னா trading நீங்களும் லேர்ன் பண்ண டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க.
கொஞ்சம் கொஞ்சமாக லேர்ன் பண்ணிக்கணும்.
மார்க்கெட்னா உங்களுக்கு என்னென்னா தெரிய வரும். ப்ளஸ் ஒரு 6 மாசத்துல சில பேர் சக்ஸஸ் ஆவான், சில பேர் 5 வருஷம் சக்ஸஸ் ஆனவங்க இருக்காங்க ட்ரேடிங்கில், 1 இயரில் சக்ஸஸ் ஆனவங்க. எல்லாரும் ஒரே மாதிரி ரிசல்ட் எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது. அதே மாதிரி 5 மாசத்துல சக்ஸஸ் ஆகி ஒரு நாளில் விட்டவங்க இருக்காங்க ட்ரேடிங்ல. So how you about your risk management, அதை நீங்கள் எப்படி அடுத்த கன்சிஸ்டண்ட்டாக கொண்டு போறீங்கிறது இதை நம்ப தான் முழுக்க முழுக்க. அதே மாதிரி நீங்கள் டைவர்சிஃபை பண்ணும்போது உங்களுக்கு இந்த இன்கம்ஸ்லாம் பேக்கப்பாக இருக்கும். நீங்கள் வந்து நீங்கள் மேனுவல் பண்ணுறீங்கனாலும் சம் இன்கம் அதர் ஸ்ட்ரீம் நீங்கள் ஜென்ரேட் பண்ணுறீங்க பார்த்தீங்களா, லைக் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்க, long term investment, short term, இந்த மாதிரி இன்கம்லாம் உங்களுக்கு வந்து ட்ரேடிங்க்கு உங்களுக்கு ஒரு பேக்கப் ஃபண்ட்ஸாக இருக்கும்.
கண்டிப்பாக.
ஸோ இப்படி போனால் பெட்டராக இருக்கும் வரக்கூடிய ஃபியூச்சர்.
இப்போ நீங்கள் ரெண்டு பேருமே எடுத்துக்கோங்க, ஒருத்தர் ட்ரேட் பண்ணுறீங்க, ஒருத்தர் வந்து பிட்காயின்ஸ் பண்ணுறீங்க. எது பெஸ்ட் இன்னைக்கு இருக்கக்கூடிய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னா இதில் பண்ணலாம் ப்ரோ, இதில் பண்ணால் ப்ராஃபிட் ப்ரோ அப்படின்னு சொல்லுவீங்க?
இல்லை, என்கிட்ட வந்து கம்மியாக தான் அமௌண்ட் இருக்குது, நான் ரிஸ்க் எடுக்க விரும்பலை, லாங் டைம் நான் ஹோல்ட் பண்ணுறேன்னா கிரிப்டோ போயிடலாம். இல்லை எனக்கு வந்து நிறைய சம்பாதிக்கணும், எனக்கு பேராசை அதிகமாக இருக்குது, நான் ஒரு நாளைக்கு லட்சக்கணக்கில் சம்பாதிக்கணும்னா trading போகலாம். ஆனால் நிறைய சம்பாதிக்க முடியும். இதில் போனீங்கன்னா எல்லாத்துலையும் இன்வெஸ்ட் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக லாங் டைமுக்கு நல்ல ரிஸ்க் இல்லாமல் உங்களுக்கு அழகாக கிடைக்கும்.
கொஞ்சம் லாங் டைம் கழிச்சு தான் அந்த ப்ராஃபிட் கிடைக்கும்.
லாஸில் போனால் கூட லாஸ் ஆகாது, மேலே பூம் அது சொல்லுவார்
அது எப்படி ப்ரோ?
ஒரு கரெக்டான ட்ரேடர்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னா, டெய்லி இன்ட்ராடே பண்ணுறவங்க, தென் ஸ்விங் பண்ணுறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, மார்க்கெட் இந்த டைம் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்குதுன்னா some part of income investments daily பண்ணிட்டு வருவாங்க.
இவர்.
ஸோ இப்போ நீங்கள் ஸ்டாக் மார்க்கெட் சொன்னால் எஸ்ஐபி பண்ணிட்டு வர மாதிரியோ இல்லை மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் பண்ணிட்டு வர மாதிரியோ, இப்போ உங்களுக்கு தெரியும் இந்த காயின்ஸ்லாம் வரக்கூடிய ஃபியூச்சரில் அடுத்த மார்க்கெட் சைக்கிள் ஏற போகுதுன்னு. ஆப்வியஸாக உங்ககிட்ட ஃபண்ட் அப்போ இருக்காது, பட் உங்ககிட்ட trading நாலேஜ் இருக்கும். இதை வச்சு நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக டைவர்சிஃபை பண்ணி சில காயின்ஸில் இன்வெஸ்ட் பண்ணிட்டு வருவாங்க. அப்போ மார்க்கெட் அடுத்த சைக்கிள் போகும்போது லைக் அவங்களோட போர்ட்ஃபோலியோ மினிமம் ஒரு 5 to 10x ஆகிருக்கும். நான் சொல்கிறது 10x ரொம்ப கம்மி புல் மார்க்கெட்டில்.
கண்டிப்பாக.
சில காயின்ஸ் 50x 100xலாம் போகும்.
ஓ,
அதுதான் கிரிப்டோவோட ஒரு அட்வான்ஸ்டு வெர்ஷன் வரக்கூடிய.
ப்ளஸ்ஸு
ஏன்னா இது வந்து எல்லாமே பியூர் டிஜிட்டலைஸ்டு டெக்னாலஜி ப்ராடக்ட்ஸாக இருக்கும் எல்லாமே. நீங்கள் எப்படி நீங்கள் ஷேர் மார்க்கெட்டில் பார்க்குற எல்லாமே ஃபிசிக்கல் ப்ராடக்ட்ஸாக இருக்கோ, இங்கே எல்லாமே டிஜிட்டலாக இருக்கும்.
டிஜிட்டல் ப்ராஜெக்ட்
ஸோ ஒரு ஒரு காயினுக்கு பின்னாடியும் ஒரு ஒரு ப்ராடக்ட் இருக்கும். அது ஒன்று ஒன்று ஒரு ஒரு டெக்னாலஜியை க்ரோத் கொடுத்துக்கிட்டே தான் இருக்கும். ஸோ இதுதான் வந்து நான் சொன்னேன், டைவர்சிஃபைங்கிறது ட்ரேடிங்கில் வர இன்கம்மே நீங்கள் இதில் நீங்கள் போட்டு இதுக்கும் நீங்கள் அடுத்த ஃபியூச்சருக்கு உங்களோட இன்கம் நீங்கள் ஆர்ஓஐ க்ரோத் பண்ணுறதுக்கு இப்படி டைவர்சிஃபை பண்ணும்போது சக்சீட் ஆகலாம் நல்லாவே அடுக்கு.
ஃபியூச்சருக்கு எடுத்துகிட்டு போகலாம்.
ஏன்னா இதுதான் டெக்னாலஜிங்கிறது தெரிஞ்சிருச்சு. ஸோ இதுக்கு நீங்கள் ட்ராவல் பண்ணுறதுக்கு கரெக்டான உங்களோட மைண்ட் செட்டை ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு ஸோ டைவர்சிஃபை பண்ணும்போது நல்லாயிருக்கும். இதில்
இதில் இன்னொரு விஷயம் இருக்குன்னா, எனக்கு ட்ரேடிங்கும் தெரியாது, கிரிப்டோவும் தெரியாது, எனக்கு ரிஸ்க்கும் ரொம்ப கம்மியாக வேணும், என் ஃபேமிலிக்காக சேர்த்து வைக்கிறேன், என்கிட்ட மாதம் மாதம் காசு போட்டு நான் இது க்ரோ பண்ணணுன்னா இந்தியன் மார்க்கெட், ஸ்டாக் மார்க்கெட்டு போய்க்கலாம். மியூச்சுவல் ஃபண்டில் போடலாம். மியூச்சுவல் ஃபண்டில் போட்டு அக்கௌண்ட்டு நம்ம அமௌண்ட் வந்து சேஃபாக இருக்கும். லாஸில் இல்லைன்னா கூட அமௌண்ட் சேஃபாக இருக்கும். அதில் போய் நம்ம மூவ் ஆகிக்கலாம்.
நீங்கள் mutual funds, SIP, long term investments, நல்ல நல்ல நம்ம இந்தியாவில் நிறைய நிறைய ஷேர்ஸ்லாம் இருக்குது, அதெல்லாம் நீங்கள் வாங்கிங்க.
அதில் மூவ் பண்ணிக்கலாம்னு சொல்ல வரீங்க.
ரிட்டர்ன்ஸுங்கிறது எப்படி கிடைச்சாலும் உங்களுக்கு நீங்கள் தான் அதுக்கு.
அதை அனுபவிக்க போகிறோம்.
ஆனால் அதெல்லாம் வந்து அனுபவிக்கிறது ஒரு 60 வயசு தான் அனுபவிக்க முடியும். ஏன்னா 20 வயசுலேருந்து நம்ம trading தான் பண்ணி ஆகணும்.
இப்போ இப்பயே அனுபவிக்கணும்னா trading தான் பண்ணி ஆகணும்.
ஆனால் ரிஸ்க்கு.
மக்களுக்கு என்ன மாதிரி விழிப்புணர்வு தரணும்னு நினைக்கிறீங்க?
ஸோ நான் என்னோட பார்ட்டில் சொல்கிறேன். ஸோ இப்போ ட்ரேடிங்கை நீங்கள் சொன்னீங்க, ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு 10 லேக்ஸில் வரேன்னு வரீங்க, forex அண்ட் கிரிப்டோக்கு வர மாதிரி இருந்தால் இந்த 10 லட்ச ரூபாயை ஃபஸ்ட்டு நம்ம இதுக்குள்ளே கொண்டு வரனாலே அந்த யூஎஸ்டிடியாக ஒரு விஷயம் மாற்றி ஆகணும். இதுதான் முதல் இதை மாற்றுறதுக்கு எவ்வளோ ஸ்கேம்ஸ் நடந்துட்டு இருக்குங்கிறது இப்போ ப்ரெசென்ட்டில் நிறைய நடந்துட்டு இருக்குது.
உண்மை.
ஸோ முதல் விஷயம் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஒருத்தர் ஜாப்ல போயோ இல்லை ஸ்கேம் ஏமாந்துருப்பாங்க. நீங்கள் சொன்ன மாதிரி டெலகிராமில் ஒருத்தர் உங்களை வந்து ஃபண்ட் இது பண்ணியிருப்பான். அந்த மாதிரி இடத்துலலாம் நீங்கள் வந்து வாட்ஸ்அப்பில் ஒரு அன்வான்ட் லிங்கை யூஸ் பண்ணுறத தவிருங்க. அதாவது குயிக் டைமில் டபுளிங் பண்ணி கொடுக்குறேன், ட்ரிபிள் பண்ணி கொடுக்குறேங்கிறத ஆசை வார்த்தை இந்த ஃபீமேல்ஸ் வச்சு டெலிகாலர்ஸை வச்சு சேல்ஸ் பேசுறதுக்கு இப்போ ஒரு செட்டப்லாம் ஆஃபீஸ் நடந்துட்டு இருக்கு. நிறைய நார்த் இந்தியன்ஸில் கால் சென்டர் போட்டு ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாங்க. உங்ககிட்ட இருந்து பணத்தை எப்படி கொடுங்க, எல்லாத்துக்குமே இங்கே ரெண்டலுக்கு ஒரு ஆப்ஷன் வந்துருச்சு.
அதுவும் இந்தியன் நம்பரில் இல்லை, ஃபேக்காக ஒரு நம்பரை வச்சு ஃபாரின்லேருந்து பேசுகிறேன்.
எப்படி ஒரு இந்த காலத்துல ஒரு பைக்கா ரெண்டல் போயிட்டு வந்து எல்லாத்துக்குமே ஒரு ரெண்டலுக்கு ஒரு ஆப்ஷன் வந்துருச்சு. ஸோ உங்களை ஆசை வார்த்தைக்கு வரும்போது நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா, ஓகே ஃபர்ஸ்ட் ஒரு 10,000 ரூபா தான் போட்டு பார்க்கலாம்னு போவீங்க. அந்த 10,000 10,000 ரூபா முடியாது. உங்களோட பேங்க் அக்கௌண்ட் ஜீரோ உரியிற வரைக்கும் ஃபுல்லாக உருவாங்க.
ஓ, ஃபுல்லாக உருவிடுவாங்க.
இந்த மாதிரி அன்வான்டாக இடத்துல நீங்கள் வந்து ஈவன் அந்த யூஎஸ்டிடி வாங்குற கூட நீங்கள் தவிர்க்கலாம். எனக்கு ஒருத்தன் கம்மி ரேட்டு கொடுக்குறேம்மா, மார்க்கெட்டில் ஒரு ரேட்டு இவ்வளோதான் ஃபிக்ஸ்டுனா 3-4 கண்ட்ரியில் ஒரு கோல்டோட ரேட்ல வந்து கன்வர்ஷன் ஆகி ஒரு டிடியோட நம்ம சொல்ற யூஎஸ்டியோட ரேட் கன்வர்ஷன் ஆகுதுன்னா ஒரு 90 ரூபாய் இருக்குன்னா உங்களுக்கு 84 ரூபாய் கொடுக்குறேம்மா. நீங்கள் ஆப்வியஸாக என்ன பண்ணுவீங்கன்னா ஒரு 5 லட்ச ரூபாய் கொண்டு போய் நீங்கள் அவன்கிட்ட கொடுப்பீங்க, அக்கௌண்ட்ல அனுப்புவீங்க, வராது டாலர். ட்ரேடிங்க்கு வர முதல் ஸ்டெப்லேயே நீங்கள் காலி ஆயிருவீங்க. இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் வந்து மக்கள் வந்து தவிர்த்தாங்கன்னா இதுக்கப்புறம் நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி ட்ரேடிங்ல இருக்குது. இந்த மாதிரி அதே மாதிரி இந்த P2P பண்ணுறது தெரியாத ஆள்கிட்ட நீங்கள் போய் எக்ஸ்சேஞ்சுக்குள்ள இருக்கிற P2P பண்ணுறதை ஸ்கிப் பண்ணுறது ரொம்ப பெஸ்ட். ஏன்னா லாஸ்ட் மட்டும் இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மந்த்துக்கும் பல ஆயிரம் சைபர் கம்ப்ளைண்ட் கேசஸ் வந்துட்டு இருக்கு. Most of the cases 90% north இந்தியாவிலேருந்து வரும். இப்போ தமிழ்நாட்டில் உட்காந்துட்டு பண்ணுற கேசஸும் நிறைய இருக்குது இப்போ. ஸோ ஏன்னா இது எல்லாமே வந்து யூஎஸ்டிடியை மாற்றுறதுனால அவன் சேஃப் ஆயிடுவான். ஐ மீன் நீங்கள் விற்கிற ஆள் நீங்கள் சேஃப் ஆயிருவீங்க, கடைசியாக நீங்கள் தான் வந்து மாட்டுவீங்க. ஸோ அதனால் சேஃபாக இடத்துல கம்யூனிட்டி இடத்துல நீங்கள் வாங்குனீங்கன்னா உங்களுக்கு வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறக்கோ இல்லை trading பண்ணுறக்கோ இன்னும் அதே மாதிரி அதே நீங்கள் ப்ராஃபிட் பண்ணுற செல் பண்ணுனாலும் அதுக்குன்னு தனியாக நல்ல கம்யூனிட்டி இருக்காங்க.
ஒரு இது இருக்கு.
இப்போ நான் எங்கள் கம்யூனிட்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா பையும் பண்ணி கொடுப்போம், செல் பண்ணும்போது நாங்களே பண்ணி கொடுப்போம்.
ஓ, நீங்களே பையும் சேலும் பண்ணி கொடுக்குறீங்க.
ஆமாம், ஏன்னா அவங்களுக்கு வந்து தெரியாத ஆள்கிட்ட நீங்கள் கொடுத்து நீங்கள் ஏமாறுறதுக்கு 50 பைசா ஒரு ரூபாய் கம்மியானாலும் அவங்க வந்து செல் பண்ணிட்டு க்ளீனாக வெயிட் பண்ணி வாங்குறதுக்கு தயாராக இருப்பாங்க. இதே இவங்க சொன்னல 84 ரூபாய் கிடைக்கிறதுன்னு நீங்க நினைப்பீங்க, ஓகே 5 ரூபா நம்ம கம்மியாக கிடைக்குதேடா, அப்போ 10 லட்ச ரூபாய்க்கு ஒரு 50,000 ரூபாய் மிச்சமாகுதேடா. இந்த 10 லட்சமும் வராது, உங்களுக்கு ஒரு டாலர் வராது.
டாலரும் வராது. உண்மை.
ஸோ இந்த மாதிரி ஸ்கேம்ஸ் எல்லாம் வந்து தவிர்க்கிறதுக்கு தெரியாத ஆள்கிட்ட வந்து நீங்கள் இந்த மார்க்கெட் உள்ள நுழையிற முதல் விஷயம் $100லேருந்து வாங்கினாலும் தெரிஞ்ச ஆள்கிட்ட நல்ல ஒரு ட்ரஸ்டடான பீப்புள்கிட்ட வாங்குறது வந்து ரொம்ப சேஃப் அண்ட் செக்யூராக இருக்கும். ஏன்னா இப்பயே இவ்வளோ ஸ்கேம்ஸ் நடந்துட்டு இருக்கு, நீ வரக்கூடிய நிறைய இருக்கும்.
காலங்கள்லாம் இன்னும் நிறைய இருக்கும்.
ஸோ இதெல்லாம் வந்து நீங்கள் அவேர்னஸாக எடுத்துக்கிட்டால் ரொம்ப வந்து ட்ரேடிங்குள்ளே வரதுக்கு உங்களுக்கு இதாக இருக்கும்.
ரொம்ப ஸ்கேம் ஆகாம இருக்கிறதுக்கு ஒரு வழி இருக்குது.
ம்.
என்னென்னா, டெலிகிராமில் யாரோ தெரியாதவங்களுக்கு தான் மெசேஜ் பண்ணாதீங்க. எது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறேன் அது பண்ணுறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. முடிஞ்சால் இந்த மாதிரி ஃபேஸ் காமிச்சு பேசுகிறவங்க ஓரளவுக்கு நம்பலாம், இவங்கள நம்பலாம், ஓரளவுக்கு நம்பலாம். ஆனால் ஸ்கேம் நடக்கும் தான் அதுலேயும். ஆனால் ஓரளவுக்கு ஸ்கேம்லேருந்து தப்பிக்கலாம், அவ்வளோதான் நான் சொல்லுவேன்.
ஓ, நேரடியாக பார்த்து பேசக்கூடிய கம்பெனிஸ்.
நேரடியாக பார்த்து, ஏன்னா இந்த மாதிரி சில பேர் கிரிப்டோலாம் கேஒசி பண்ணுவாங்க. இவன்லாம் கேஒசி பண்ணி தான் வாங்குவான். அதாவது என்னன்னா, உங்கள் ஆதார் கார்டு வச்சு அதுக்கப்புறம் தான் டிரான்சாக்ஷன் பண்ண ஆரம்பிப்பாங்க.
அதுவுமே நாங்கள் வந்து இப்போ ஒன்லி ஃபார் சவுத் சைடு தான் வாங்க, நார்த் சைடு கூட பண்ணுறது கிடையாது.
ஓ, நீங்கள் சேஃபர் சைடாக கேஒய்சி வச்சு பண்ணி வாங்குறீங்க.
ஆமாம், கேஒசி வாங்கிக்கிறது பெட்டர்.
ஓ,
ஏன்னா இப்போ எந்த ஃபண்டு ஒருத்தரோட, ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நமக்கு ஒரு கம்பெனி அக்கௌண்ட் இருக்குதுன்னா, நீங்கள் ஒரு 100 ஒரு டாலர் வாங்குறாங்க அப்படின்னா, நீங்கள் அனுப்பிச்ச ஃபண்டு மட்டும்தான் அந்த இடத்துலன்னா அது டைரெக்டாக தெரிஞ்சிடும். அந்த ஃபண்டு ஒரு 10,000 ரூபாய் கேஸ் ஆகுதுன்னா தெரிஞ்சிடும். அது எந்த ஃபண்டு என்ன சோர்ஸ்லேருந்து வந்திருக்கு எல்லாமே தெரிஞ்சிடும்.
கண்டிப்பாக. எங்கே சோர்ஸ்லேருந்து வருது எல்லாமே எல்லா இடத்துலலாம்.
நாளைக்கு இந்த கம்பெனி அக்கௌண்ட் ஒரு அக்கௌண்ட்டாக ஃப்ரீஸ் ஆகும்போது அதுக்கு ரெஸ்பான்சிபிலிட்டிங்கிறது நீங்கள் தான் அந்த இடத்துல ஆவீங்க.
உண்மை.
இது வந்து நம்ம அதர் ஸ்டேட்டில் போய் எதுவும் பண்ணோன்னா இந்த இடத்துல தான் வந்து டைம்.
ஃபுல்லாக கொலாப்ஸ் ஆகிடும்.
அதனால நம்ம கம்யூனிட்டி நம்ம பண்ணிக்கிறது சேஃப். இது மாதிரி ஒரு ஒரு கம்யூனிட்டி அவங்க பண்ணிக்கிட்டாங்கன்னா பெட்டர். தெரியாத ஆள்கிட்ட போய் வாங்காம சொல்றதுக்கு காரணம் இதுதான். இங்கே
கிட்டத்தட்ட வந்து மக்கள்கிட்ட வந்து இந்த ட்ரேட் மார்க்கெட்டை பற்றியான நாலேஜ் இல்லாத இவ்வளோ மோசடிகளுக்கான காரணமாக பார்க்குறீங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கிறதுக்கு இப்போ ஜேர்னலிஸ்டாக வர பரிணாம வளர்ச்சி அடைஞ்சிருக்கீங்க.
ம்.
அது மட்டும் இல்லாமல் இந்த சென்னையில் நடக்கக்கூடிய இந்த ஃபேக் ட்ரேடர்ஸ் எல்லாம் கண்டுபிடிச்சி சொல்ல போகிறேன்ற மாதிரி விஷயங்கள்லாம் சொல்லியிருக்கீங்க. எப்படி ஃபேக் ட்ரேடர்ஸை நீங்கள் ஐடென்டிஃபை பண்ணுவீங்க?
Journalist means digital journalist, Tamil Nadu all media journalist union, அது ஒரு யூனியனில் இருக்கேன்.
ம். ம். யூனியன்.
ஓகேவா? சென்னை ஜோனில் மட்டும் இருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா, எதுக்காக நான் இந்த முடிவு பண்ணேன்னா, எதுக்கு இது பண்ணேன்னா, நிறைய பேர் வந்து ஸ்கேம் பண்ணிகிட்டே தான் இருக்காங்க. இது ஒரு எண்டே ஆக போகிறதில்ல. எதுக்குன்னா, ட்ரேடிங்னாலே இப்போது என்னை பார்த்தா கூட சரி, தெரிஞ்சவங்களா இருக்கட்டும், ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும், ட்ரேட் பண்ணுறியா, அப்போது ஸ்கேம் பண்ணுறியா அப்படின்னு கேட்குறாங்க. அந்த மாதிரிலாம் ஆகுது. இந்தமாரி இந்த மத்தியில் இனிமேல் வரக்கூடாதுன்னா நான் எல்லாத்தையும் உடச்சாதான்.
கண்டிப்பாக.
ஏன்னா ஒரு ஃபீல்டில் இருக்கீங்கன்னா அதில் ஒரு போட்டி இருக்கும். ட்ரேடர்ஸ் மத்தியிலே ஒரு போட்டி இருக்கும். இல்லை நீங்கள் எதனா ஒரு பிஸ்னஸ் பண்ணீங்கன்னா அந்த மத்தியிலே ஒரு போட்டி இருக்கும். ஆனால் அந்த போட்டியை மீறி நான் அவங்க எல்லாரையும் உடச்சாகணும். இந்த மாதிரி ஸ்கேம் பண்ணக்கூடாது, மக்களை ஏமாற்றக்கூடாது. சில பேர்லாம் என்ன பண்ணுவாங்க, நிறைய இன்ஃப்ளூயன்சர்லாம் ப்ரோக்கர், ஃபேக்கான ஒரு ப்ரோக்கர்லாம் க்ரியேட் பண்ணுவாங்க மக்களை ஏமாற்றுறதுக்கோசரம். இதில் போய் இன்வெஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க என்ன பண்ணுறாங்க, இந்த ஃபண்டெல்லாம் உள்ளே லோட் பண்ண பிறகு அவங்க அந்த ப்ரோக்கர்லேருந்து காசு எடுத்துப்பாங்க. கேட்டால் இன்ஃப்ளூயன்சரை கேட்டால் ப்ரோக்கர் எந்த கிடையாது, வேறு யார்தோ தான், எனக்கு
யாருதோ எனக்கு அதுக்கு சம்மந்தமே இல்லை.
இதெல்லாம் நடந்துட்டு இருக்கிற ஸ்கேம் தான்.
சம்மந்தம் நடந்துட்டு இருக்கு. நிறைய பேர் இதெல்லாம் ஸ்கேம் பண்ணியிருக்காங்க. அதை வச்சு நான் கார் வாங்கினேன் அது வாங்கினேன்னு சீனை போட்டுட்டு இருப்பானுங்க. ஆனால் அவங்களாம் உண்மையாக சம்பாதிச்சது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்கேமில் தான் சம்பாதிச்சிருப்பானுங்க.
அதான் திடீர்னு பார்த்தா நான் வீடு வாங்கிட்டேன், நான் கார் வாங்கிட்டேன்னு ஒரு லக்ஸரி கார் எடுத்துட்டு வந்து நிறுத்திருப்பாங்க.
ஆமாம், அதெல்லாம் நிறைய பேர் மக்கள் என்ன நினைப்பாங்க, ஐயோ trading லாம் சம்பாதிச்சிருக்காரு.
ஓ, உண்மையாக ட்ரேட் பண்ணி சம்பாரிச்சார் போல.
ஆனால் trading லாம் அப்படி சம்பாதிக்க